نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், புனிதமிக்க இந்த ரமலானுடைய மூன்றாவது இரவில் நின்று வணங்கிய நன்மக்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக என்று கூறி, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற தலைப்பில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உலூஹியத் சம்பந்தமாக இரண்டாவது ஒரு தலைப்பை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹுவை நம்புவது என்று சொன்னால் மூன்று விதமாக நாம் நம்ப வேண்டும். ஒன்று ருபூபியத் என்ற அடிப்படையில், அதை பற்றி நாம் முதல் இரவிலே பார்த்தோம். இரண்டாவதாக உலூஹியத், ஏகத்துவம் என்ற அடிப்படையில் இறைவன் கடவுள் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வணக்க வழிபாடுகள் அத்தனையும் அந்த அல்லாஹுக்கு மட்டுமே என்பதுதான் அந்த உலூஹியத் என்பதனுடைய பொருள். அதனால் தான் நாம் எல்லாம் சொல்லும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அதற்கு என்ன அர்த்தம் சொல்கின்றோம்? வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர என்று சொல்கின்றோம். வணக்கத்துக்குரிய என்பதற்கு அங்கு வார்த்தை இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். ஆனால் அதை விரிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் சொல்கின்றோம். அப்ப இந்த வணக்கம் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கின்றது. நம்முடைய வணக்கங்கள் அத்தனையும் யாருக்கு மட்டும் சொந்தம்? அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தம். படைப்பினங்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வணக்கங்களை ஒரே ஒருவனுக்கு மட்டும்தான் செலுத்த வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அந்த வணக்கம் எத்தனை வழிகள் இருக்கின்றது, எத்தனை வகைகள் இருக்கின்றது என்பதையும் நாம் பார்த்தோம். வெறுமனே தொழுகை மட்டும் வணக்கம் அல்ல. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, போன்ற இந்த கடமையும், அதுபோன்று துஆ செய்வது, இஸ்திகாதா அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது, நேர்ச்சி செய்வது, ஆடு மாடு இவைகளை அறுத்து பலியிடுவது, அதே போன்று இறைவன் மீது நம்பிக்கை வைப்பது, அல்லாஹ்வின் மீது பயப்படுவது, அல்லாஹ்வை பயப்படுவது, அதே போன்று அல்லாஹ்வை ஆதரவு வைப்பது, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நேசிப்பது, அதே போன்று இறைவனுக்கு நாம் அடிபணிந்து நடப்பது, இவைகள் எல்லாம் வணக்கத்திற்கு கட்டுப்பட்டது. இப்ப நாம் சொல்லக்கூடிய எந்த ஒன்றும் இன்னொருத்தருக்கு அதில் என்ன செஞ்சிடக்கூடாது, இணையை கொடுத்து விடக்கூடாது, இன்னொருத்தருக்கு அந்த சேர்த்து விடக்கூடாது. அப்ப இதை நாம் விரிவாக பார்க்கும் பொழுது எப்படி நாம் விளங்குகின்றோம் என்று சொன்னால், இப்ப துவா இருக்கின்றது, அதை பற்றி நாம் சொன்னோம். அதை ஒன்று நேர்ச்சி இருக்கின்றது, இந்த நேர்ச்சியை பற்றி நாம் சொன்னோம். இருந்தாலும் இந்த நேர்ச்சை என்பது ஒரு வணக்கம் என்று நாம் விளங்கினால் இந்த வணக்கத்தை யாருக்கு செய்யணும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நேர்ச்சி என்பது வணக்கமா இல்லையா என்பதிலே நிறைய பேருக்கு சந்தேகம் இருப்பதனால் தான் அதை என்ன செய்கின்றார்கள், அதை வேறு வேறு ஆளுக்கெல்லாம் நேர்ச்சி செய்கின்றார்கள். அன்றைக்கு இருந்த மக்கா முஷ்ரிக்குகள், காபிர்கள் அவர்களும் இதே நேர்ச்சைகள் செய்தார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ பொதுவாக ஒரு மனிதன் நேர்ச்சை எதுக்கு செய்கின்றார்? நம்முடைய நோக்கம் நிறைவேறணும், நம்ம கஷ்டம் நீங்கணும், நம்முடைய சிரமம் போகணும், அதுக்கு தான் நம்ம நேர்ச்சி செய்யறோம். ஒரு ஆடை வாங்கி நான் என்ன செஞ்சிடறேன், யாருக்காச்சும் சதக்கா பண்ணிடுறேன், ஒரு 10,000 ரூபாய் ஒரு சதக்கா பண்ணிடுறேன், 4 நோன்பு வச்சு இந்த 3 நோன்பு நான் வைக்கிறேன், அந்த நோம்பின் மூலியமாக அல்லாஹ் என்னுடைய சிரமத்தை போக்கணும், இதுதான் நேர்ச்சைங்கிறது. இப்ப இந்த நேர்ச்சை எதற்காக வைக்கின்றோம்? நம்முடைய சிரமம் நீங்க வேண்டும், நம்முடைய கஷ்டம் நீங்க வேண்டும், நமக்கு பயனளிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தான் நேர்ச்சை செய்கின்றோம். அப்ப யார் நம்முடைய கஷ்டத்தை போக்குவார், யார் நம்முடைய சிரமத்தை நீக்குவார், யார் நமக்கு பயனளிப்பார்கள், இது யார் வழங்குவா, யார் அளிப்பா? அல்லாஹ் தவிர வேற யாராவது இருக்கிறாங்களா நம்முடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு? அப்ப இதை நாம் விளங்கினால் நேர்ச்சியுடைய நோக்கமே என்னவென்றால் நம்முடைய சிரமம் நீங்குவதற்காக தான் நேர்ச்சை செய்கின்றோம். அப்ப அந்த சிரமத்தை நீக்கி வைப்பவன் யாரு? அல்லாஹ் ஒருவன் தான். அப்ப இந்த வணக்கம் யாருக்கு மட்டும்தான் சொந்தம்? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் சொந்தம். வேற யாருக்கும் இதை என்ன செய்யக்கூடாது, பங்கிட்டு வழங்கிவிடக்கூடாது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த பயத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், அல்லாஹுக்கு பயப்பட வேண்டும் அப்படின்னு. இப்ப நாம இந்த பயம் அப்படிங்கிறத பொதுவாக எல்லோருக்கும் இருக்கும். தந்தைக்கு பிள்ளை பயப்படுவது, அதே போன்று ஆசிரியருக்கு மாணவர்கள் பயப்படுவது, அதிகாரிகளுக்கு ஊழியர்கள் பயப்படுவது, இதெல்லாம் பயம்தான். ஆனா இந்த பயத்திற்கும் அல்லாஹ்வை நாம் பயப்படுகின்ற பயத்திற்கும் உள்ள வேறுபாடை மிக எளிய முறையிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், உதாரணமாக நம்ம தந்தை இருக்கிறார், என்ன சொல்லுவோம்? தண்ணி அடிக்க மாட்டேப்பா, எங்க அத்தா திட்டுவாரு, என் தந்தை என்ன செய்வார், என்னைய பேசுவாரு, என் குடும்பத்துக்கு அது இழுக்கு, அதனால் நான் செய்ய மாட்டேன் என்று. இது ஒரு பயம்தான். தந்தை முன்னாடி இல்லை, ஆனா நாம் என்ன சொல்கின்றோம்?
தந்தை பார்த்து எனக்கு பயம், தந்தை வந்து என்னை கண்டிப்பாரு, தண்டிப்பாரு, அதற்காக நான் என்ன செய்கின்றேன், இதை விடுகின்றேன் என்று சொல்லும் பொழுது ஒரு பயம் மனதிலே இருக்குது. இப்போ உதாரணமாக தந்தை இறந்துடுறார். இறந்த பின்னாடி இந்த வார்த்தையை நாம சொல்லுவோமா? தந்தைக்கு பயந்துகிட்டு நான் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம். இப்போ ஆசிரியர் இறந்துடுறாரு. ஆசிரியர் இறந்ததுக்கு பின்னாடி ஐயோ ஆசிரியர் அடிச்சு போடுவாரு அப்படிங்கிற பயம் நமக்கு வருமா? வராது. ஆனால் யாருக்கு பயப்படுவோம்? ஹய்யுன் லா யமூத். யாருக்கு மௌத்தே இல்லையோ அவர்களுக்கு நாம் என்ன செய்வோம்? பயப்படுவோம். யாருக்கு மௌத் இல்லை? அல்லாஹ் ஒருவனுக்கு தான் மௌத் இல்லை. இப்ப தெரிகின்றதா? பயம் என்பது யாருக்கு பயப்பட வேண்டும்? யாருக்கு மௌத் என்பது மரணம் இல்லையோ அவனுக்கு மட்டும்தான் நாம் பயப்பட வேண்டும். யாருக்கு பயப்பட வேண்டியதில்லை. உயிரா இருக்கக்கூடிய தந்தைக்கு உயிரா இருக்கும்போது பயப்படுவோம். அவர் இறந்து விட்டால் பயப்படுவோமா? ஆசிரியர் இறந்து விட்டால் பயப்படுவோமா? முதலாளி இறந்து விட்டால் அவருக்கு நாம் பயப்படுவோமா என்றால் பயமில்லை. ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் பயப்படக்கூடியது யாருக்கு மட்டும்? யாருக்கு மரணம் இல்லையோ அவர்களுக்கு பயப்பட வேண்டும். இப்பொழுது இந்த பயம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பயப்பட வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் பயப்பட வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா நம்ம சொன்னோம்ல, சாதாரணமா மக்கள் சொல்லும் பொழுது எப்படி சொல்வார்கள்? அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து வாழுப்பா அப்படிம்பாங்க. இந்த வார்த்தையே ஷிர்கான வார்த்தை. ஏன்? ரசூலுல்லாஹ் இறந்து விட்டார்கள், அவங்களுக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நான் எந்த ஒரு நன்மை செய்தாலும் எந்த ஒரு தீமை செய்தாலும் இதை தண்டிக்கக்கூடிய உரிமை யாருக்கு மட்டும்தான் இருக்கின்றது? ஹய்யுன் லா யமூத். யாருக்கு மரணம் இல்லையோ அவர்களுக்கு மட்டும்தான். அது யாரு? அல்லாஹ் ஒருவனுக்கு தான். ரசூலுல்லாஹ் என்னை தண்டிக்க போறாங்களா? தண்டிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கு இப்ப நான் பயந்து வாழணுமா? பயப்பட வேண்டியதில்லை. ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல அதை என்ன செய்தான்? தெளிவாக சொன்னான் என்ற ஒரு வசனத்தை நாம் எடுத்து வைத்தோம். 24:52 சொல்லும் பொழுது, உமையுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுகின்றார்களோ வழிபடுகின்றார்களோ, வ யக்ஷல்லாஹ வ யத்தகிஹி, மேலும் அல்லாஹ்வுக்கு பயப்படுகின்றார்களோ, ரசூல் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு பயப்படுகின்றார்களோ மேலும் அல்லாஹ்வுக்கு யார் அஞ்சுகின்றார்களோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அப்ப அல்லாஹ் எப்படி தெளிவா சொல்றான்னு பாருங்க. பயம் என்பது நீ உலகத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்? உன்னை தண்டிக்கக்கூடியவன், உன்னை பார்க்கக்கூடியவன், எல்லா நிலையிலையும் உன்னை கண்காணிக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கின்றான். யார் அவன்? ஹய்யுன் லா யமூத், மரணமே இல்லாத ஒருவன் இருக்கின்றான். அவனுக்கு நீ என்ன செய்யணும்? பயப்படணும். ஆனா அல்லாஹ் ரசூலுக்கு நீ கட்டுப்பட்டு வாழணும். அவங்க சொன்ன அடிப்படையில் உன் வாழ்க்கையை நீ என்ன செய்யணும்? அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்திகள் இவைகள்லாம் வணக்கம் சம்பந்தப்பட்டது. அது அடுத்ததாக இந்த வணக்கம் என்பதை பற்றி குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்களில் சொல்லும் பொழுது, இந்த வணக்கம் எனக்குரியதுதான், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும். இப்ப வணக்கம் எத்தனை வகையில் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எல்லா வணக்கங்களையும் யாருக்கு மட்டும்தான் செலுத்த வேண்டும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செலுத்த வேண்டும். அல்லாஹ் அல்லாத இன்னொருத்தரை உள்ள என்ன செல்லக்கூடாது? உள்ள இணைச்சிடக்கூடாது. வமை யதுஉ மஅல்லாஹி இலாஹன் ஆகர, வேறு யார் எந்த ஒரு கடவுளை அல்லாஹ்வுடன் அழைக்கின்றார்களோ, பிரார்த்தனை பண்ணுகின்றார்களோ, இப்ப இலாஹன் ஆகணும்னா என்ன செஞ்சிடறாங்க? இலாஹன்னா என்ன அர்த்தம்? வணக்கம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உள்ளது. இப்ப மற்றவங்க சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் இலாஹ அல்லாஹ் ஒருத்தன் தானப்பா, அல்லாஹ் ஒருத்தன், அது கரெக்டா. ஆனால் அந்த வணக்கம் யாருக்குரியது? துவா யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ்வுக்குரிய உள்ள ஒன்றை இன்னொருத்தருக்கு நீ செலுத்தினாலே அவரை நீ கடவுள் என்று சொல்லவில்லை என்றாலும் அவரை நீ கடவுளாக ஆக்கின்றாய் என்று அர்த்தம். கடவுள் நீ சொல்லல, அவர் அல்லாஹ்னு நீ சொல்லல, ஆனால் உன்னுடைய பிரார்த்தனையை இன்னொருத்தருக்கு நீ செலுத்தினால் அந்த பிரார்த்தனை மூலியமாக அவர் உனக்கு கடவுளாக மாறிவிடுகின்றார். எப்படி என்றால் குர்ஆன் அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லும் பொழுது, யார் தன்னுடைய ஆத்மாவை கடவுளாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ, தன் நப்சை யார் கடவுளாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்கள் இறைவனுக்கு இணை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வருகின்றது. அப்ப தன் மனசை யார் கடவுளாக்குறான்? மனசு யாருமே கடவுள் ஆக்குறது இல்லையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் நம்முடைய மனம் போன போக்கில் நாம் நடப்பது, மனம் போன போக்கில் நாம் செயல்படுவது என்றால் நம்முடைய செயலை யாருக்கு தோதுவாக ஆக்கி கொண்டோம்? நம்முடைய மனசுக்கு தோதுவாக ஆக்கி கொண்டோம். அப்ப நம்ம மனசு அங்க என்ன செய்யுது? கடவுளாக ஆகுது. அப்ப நம்முடைய வணக்கத்தை இன்னொருத்தருக்கு செலுத்தும் பொழுது நாம் கடவுள் என்று சொல்லவில்லை என்றாலும் அது கடவுளுடைய நிலைக்கு அந்த அந்தஸ்திலே நாம் வைத்துத்தான் என்ன செய்கின்றோம்? பிரார்த்தனை செய்கின்றோம். ஆகையினால் யார் அல்லாஹுவுடன் இன்னொரு கடவுளை அழைக்குகின்றார்களோ, லா புர்ஹான் லஹு, எந்த ஆதாரம் இல்லை, எந்த ஆதாரம் இல்லை. ஏதாவது நபிமார்கள் அப்படி தங்களுடைய கஷ்டமோ துன்பம் துயரங்கள் வரும் பொழுது இன்னொரு நபியை அழைத்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப சிரமப்படுறோம், இந்த உம்மத்தை முகமது ரொம்ப கஷ்டப்படுது என்று ரசூலுல்லாஹ் எங்கேயாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்திருக்கின்றார்களா? அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து கேட்டிருக்கின்றார்களா? நெருப்பில் போடும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாமே என்னை இந்த சமுதாயம் நெருப்புல தூக்கி எறிகிறாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க சொன்னாங்களா? எந்த நபிமாரும் நமக்கு வழிகாட்டவே இல்லை. எல்லாரும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட 950 ஆண்டுகள் அந்த மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து பிரச்சாரம் செய்தார்கள். சொல்லனா துன்பங்களை எல்லாம் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். அப்பொழுது கூட என்ன செய்யல, ஆதமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமே என் தந்தையே, நீங்க அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க, இந்த சமுதாயம் என்னை என்ன செய்யுது, ரொம்ப சிரமப்படுது இப்ப படுத்துது என்று கேட்டிருந்தால் அது நம்ம வழிமுறையை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஒருவரை நம்ம என்ன செய்யலாம், வசீலாவாக தேடிக்கொள்ளலாம், வசீலாக வைத்துக் கொள்ளலாம், உதவிக்கு இன்னொருத்தரை அழைத்துக் கொள்ளலாம் என்று நாம் ஆதாரம் எடுக்கலாம். ஆனா எந்த நபியும் என்ன செய்யல, எந்த நபியையும் இன்னொரு நபியை அவர்கள் வசீலாவாக தேடவில்லை என்று சொல்லும் பொழுது அதுதான் அல்லாஹ் லா புர்ஹான லஹு, இதற்கு எந்த ஆதாரமே இல்லை. இன்னொருத்தரை நீங்கள் வழியாக இன்னொருத்தரை உதவியாளராக ஆக்குவதற்கு ஆதாரங்களே இல்லாமல் யார் அல்லாஹ்வுடன் இன்னொருத்தரை அழைக்கின்றாரோ ஃபைன்னமா ஹிசாபு இன்த ரப்பிஹி, அவருடைய கணக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது.
அவருடைய கணக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன், இந்த காஃபிர் வெற்றி அடைய மாட்டான். யார் தன்னுடைய அந்த இலாஹுங்கிற தன்மையை இன்னொருத்தனுக்கு வணக்க வழிபாடுகள் மூலியமாக கடவுளாக ஆக்குகின்றானோ அவன் காஃபிருடைய நிலைக்கு வந்து விட்டான், அவன் வெற்றி அடைய மாட்டான். இப்ப இந்த உலூஹியத்துங்கிறதுல வந்து வணக்கம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத நாம விளங்கிக் கொள்கின்றோம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், இந்த மனித வர்க்கத்தை ஜின் வர்க்கத்தை நான் என்னை வணங்குவதற்கு தான் படைத்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான். அதே போன்று வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூல் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூனி. எல்லா நபிமார்களும் உலகத்துக்கு அனுப்பும் பொழுது அவர்களுக்கு வஹியாக சொல்லப்பட்ட செய்தி என்னவென்றால், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வேறு கடவுள் இல்லை, ஃபஅபுதூனி, என்னையே நீங்கள் வணங்குங்கள். அப்ப வணக்கத்தை குர்ஆன்ல அல்லாஹ் எப்படியெல்லாம் சொல்கின்றான், அந்த இலாஹோடு சேர்த்தே சொல்கின்றான். லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர கடவுள் இல்லை, ஃபஅபுதூனி, என்னையே நீங்கள் வணங்குங்கள். அப்ப வணக்கம் என்பது யாருக்கு மட்டும் சொந்தமானது? இலாஹ் ஆகிய அந்த இறைவனுக்கு மட்டும், அந்த கடவுளுக்கு மட்டும், அந்த அல்லாஹுக்கு மட்டும் சொந்தமானது. அப்ப அல்லாஹ் என்று சொன்னால் முதலாவதாக ருபூபியத்து, ஒட்டுமொத்த உலகத்தை பாதுகாக்கக்கூடியவன், பரிபக்குவப்படுத்தக்கூடியவன், பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன். இரண்டாவதாக இந்த மனிதர்கள் செய்கின்ற எல்லா வணக்கங்களும் அந்த அல்லாஹுக்கு மட்டும்தான். அந்த வணக்கமும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம நினைச்ச பிரகாரம்லாம் வணங்க முடியாது. இப்ப நம்ம சொல்றோம்ல, கடவுள் நம்பிக்கை எனக்கெல்லாம் இருக்குதுங்க, நான் டெய்லி கடவுளை வந்து கும்பிட்டு வந்ததை நான் என்ன செய்யறேன், தொழிலே ஆரம்பிக்கிறேன் அப்படிம்பாங்க. டெய்லி நான் யாசின் ஓதிடுவேன், கடையில உட்கார்ந்த உடனே கல்லாப்பட்டிக்கு முன்னாடி உட்காந்து நான் யாசின் ஓதிட்டு தான் நான் என்ன செய்வேன், கடையவே ஆரம்பிப்பேன் யாசின் ஓதிய. அப்ப ஒரு வணக்கம் என்று சொன்னதற்கு பின்பு இந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்ற முறையை யார் சொல்லித்தர வேண்டும்? அல்லாஹ் சொல்லித்தர வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தர வேண்டும். அதனுடைய கைஃபியத், அதனுடைய முறை. வணக்கம் அல்லாஹ்வுக்குரியது என்று ஆகிவிட்டது. இப்ப இந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதனையும் யார் சொல்லித்தர வேண்டும்? அல்லாஹ் தான் சொல்லித்தர வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லித்தர வேண்டும். அதான் கைஃபியத், அந்த முறை, வணக்கத்துடைய முறை. இந்த முறையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, அதாவது குலில்லாஹு அஅபுது முஹ்லிசன் லஹு தீனி, நபியை நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் அஅபுது, அல்லாஹ்வை நான் வணங்குகின்றேன். எப்படி வணங்குகின்றேன்? முஹ்லிசன், தூய்மையாக, லஹு அவனுக்கு மட்டும், அவனுக்கு தூய்மையாக, தீனி என் மார்க்கத்தை, அப்ப என்னுடைய மார்க்கத்தை அவனுக்கு தூய்மையாக நான் வணங்குகின்றேன். எனக்குள்ள மார்க்கம், எனக்குள்ள வழிமுறை, என்னுடைய வணக்க வழிபாடு, இது என் இறைவன் எப்படி அமைத்து தந்திருக்கின்றானோ அந்த அடிப்படையில் என் இறைவனை நான் வணங்குவேன். அப்ப நம்மளா இஷ்டத்துக்கு வணங்கலாமா? நம்மளா இஷ்டத்துக்கு ஒரு ரெண்டு ரகாய் தொழுகலாமா? நிறைய பேர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இரவுல நம்ம வாட்டுக்கு எவ்வளவு வேணாலும் தொழுதுகிட்டே இருக்கலாம், ரெண்டு ரகாயத்து ரெண்டு ரகாயத்து ரெண்டு ரகாயத்தை தொழுதுகிட்டே இருக்கலாம். அப்படியெல்லாம் மார்க்கம் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஒரே ஒரு உதாரணம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு பேர் வைக்கிறாங்க.
லோகா தொழுகை, அதுக்கு ஒரு பேர் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்க லோகா தொழுகைன்னு. அதே போல இரவு தொழுகை கியாமுல் லைலு தஹஜ்ஜத்து அப்படிங்கிற பேரை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தர்றாங்க. இஷாவுடைய தொழுகைக்கு பேரு இஷான்னு வச்சிருக்காங்க. லொஹருக்கு அசரு மகரிபு இஷா இதெல்லாம் யார் வச்ச, நம்ம வச்சது வைத்துக் கொண்டதா? இல்ல. இஷா என்றால் அது ஃபர்லு 4 ரக்காயத், இப்படித்தான் நீ தொழுகணும். இதை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு? நம்ம இல்ல, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும். அதே போன்று முன் சுன்னத்து பின் சுன்னத்து, மகரிபுக்கு பின் சுன்னத்து, லொஹருக்கு முன் சுன்னத்து பின் சுன்னத்து, இதெல்லாம் இருக்குல்ல. இந்த சுன்னத்துகளுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் நமக்கு வடிவம் அமைத்து தந்திருக்கின்றார்கள். அதான் கைஃபியத் முறை. சரி, இப்ப நம்மளாம் ஒரு 2 ரக்காய் தொழுகிறோம்னு வைங்க. இந்த தொழுகை என்ன தொழுகை? இரவுல எவ்வளவு வேணாலும் நின்று தொழுகலாம். ஏன் ரசூலுல்லாஹ் விடிய விடிய தொழுதுருக்காங்க. விடிய விடிய தொழுத தொழுகை எத்தனை தொழுகை தொழுதுருக்காங்க? அந்த 8 ரக்காயத்தை தான் விடிய விடிய தொழுதுருக்காங்க. விடிய விடிய அவங்க வாழ்க்கை 1000 ரக்காயத்திலும் தொழுகல. ஏன்னா சில புக்கள் அப்படி எழுதி வச்சிருப்பாங்க, 1000 ரக்காய் தொழுதாருண்டு. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரக்காயத்து வச்சா கூட 1000 நிமிஷமே இல்லை. எதுல மகரிப் இஷாவுல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் உள்ள அந்த மணி இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் வரும். இந்த 8 மணி நேரத்துல மொத்தத்துல நீங்க டோட்டல் பார்த்தாலே 6 8 48, 448னா அப்ப 460 80 நிமிஷம் தான் இருக்குது. 480 நிமிஷத்துல 1000 ரக்காய் தொழுதுக்கான்னு எழுதி வச்சிருக்காங்கன்னா எழுதுனவனும் கூமட்டையா தான் இருப்பேன், எழுதுனவனும் அறிவு இல்லாம எழுதி வச்சிருப்பேன். 480 நிமிஷத்துல ஒரு மனிதர் எப்படி 6 ரக்காய் தொழுக முடியும்? 1000 ரக்காய் அப்படி தொழுக வேண்டிய அவசியம் இருக்குதா? குல்வலா சூரா ஓதுறதுக்கு கூட நேரம் இருக்காது. ஒரு ரக்காயத்துக்கு ஒரு நிமிஷம் வைத்தா கூட 1000 நிமிஷங்கள் வேணும். அப்ப இதெல்லாம் விளங்காம என்ன செஞ்சாங்க, ஒருத்தர் 1000 ரக்காய் தொழுதாருன்னு எழுதி வச்சிருக்காங்க. ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, விடிய விடிய தொழுதாரா. அது எப்படி தொழுதாரா, ஒரு காலில் நின்றுகிட்டே 15 ஜுசோ ஓதினாரு, இன்னொரு காலில் நின்றுகிட்டு 15 ஜுசோ ஓதினாரு. ஏன் இப்படி ஒரு காலில்? அப்ப ரசூலுல்லாவை விட இரையச்சம் அதிகம் உள்ள மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்களா என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து சொன்னாங்க, இந்த மார்க்கத்துக்காகவே தங்களுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள், அல்லாஹ் ரசூலுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்படக்கூடிய அந்த சத்திய சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் தூங்குங்கள், எழுந்திருங்கள், மனைவியுடன் இருங்கள், வியாபாரம் செய்யுங்கள், தொழில் செய்யுங்கள், நான் எப்படி இருக்கிறேன் அதே மாதிரி நீங்க என்ன செய்ய இருக்கணும். ஒரு சஹாபி என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என்னுடைய மகன் வந்து இரவுல வந்து அவர் அது அதிகமாக தொழுதுகிட்டே இருக்கிறாரு. என் மருமகள்கிட்ட நான் போனேன், போய் கேட்டு என் மகள் என்ன, என்னுடைய மகன் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றார் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் என்னுடைய மருமகள் கூறினார், நஅமர் ரஜுல் ஃபில் மதீனா, இந்த மதீனாவிலேயே உங்களுடைய மகன் மிக அற்புதமான மனிதர், மிக சிறந்த மனிதர். ஆனால் எங்களுக்கும் அவருக்கு மத்தியிலே திரைச்சேலை தொங்க விடப்படவில்லை அப்படின்ட்டாங்க. அப்ப இவர் புரிஞ்சுக்கிறாரு. நைட்டு போய் அவர் தொழுதுகிட்டே இருக்கிறார். மனைவி அந்த மாதிரி பாவம் படுத்து கிடக்குது சும்மா. அவர் வேகமா வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என் மருமகள்கிட்ட போனேன், அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, என் மகனை கூப்பிட்டு நீங்க அதுக்கு என்னங்கிற விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு. அவங்க கூப்பிடுறாங்க, நீ வாங்க, இரவில் உங்களுடைய வணக்கம் எப்படி இருக்கின்றது என்று கேட்டார்கள். என்னுடைய வணக்கம் இரவுல குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பேன், ஒரு குர்ஆன் முடிச்சிருவீங்க அப்படின்னாங்க. ஒரு குர்ஆன்டா அன்னைக்கு இறக்கப்பட்ட குர்ஆன் இருக்குல்ல, ஏன்னா முழு 23 வருஷத்துல தானே இறங்கியது. எப்ப கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களோ அப்ப அவர் சொல்றாரு, முழு குர்ஆனையும் நான் என்ன செஞ்சிருவேன், ஓதிடுவேன் இரவுலயே. சரி, பகல்ல என்ன செய்றீங்க? நோன்பு வச்சிருவேன். அவர் பெருமையா சொல்றாரு, பகல் பூரா நோன்பு வச்சிருவேன், இரவு பூரா நின்று என்ன தொழுதுட்டு குர்ஆனை ஓதி. நீ என்னை பார்த்தீங்களா? ஒலி ஐனிக்க ஹக்குன், ஒலி ஜவுஜிக்க ஹக்குன், அப்படி தொடர்ந்து ஒலி அகலிக்க ஹக்குன், உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை நிறையா இருக்குது, உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, உன்னுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, உன்னுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் இருக்குது. இதெல்லாம் விட்டு போட்டு நீ வாடு தொழுதுகிட்டே இருந்தால் இது ஏவுவதற்காக நான் அனுப்பப்படவில்லை. சரி, குர்ஆனை ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை ஒரு குர்ஆன் முடிங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இளமையில இருக்கின்றேன், இன்னும் அதிகப்படுத்துங்க அப்படின்னாங்க. அப்படியா, 15 நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதிக்க அப்படின்னாங்க. அவர் சொல்றாரு, என்னுடைய வாலிபம் முறுக்கு அதிகமாக இருக்கின்றது, எனக்கு மீண்டும் என்ன செய்யுங்கள், அதிகப்படுத்தி தாருங்கள். சரி, 3 நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதிக்கொள், அதை விட அதிகமாக நீ ஓதினால் குர்ஆனுடைய அர்த்தம் உனக்கு விளங்காது அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், ஒரே நாள்ல குர்ஆன் ஓதிடுறாரு. இரவு தொழுகையில சில பள்ளிகள்ல வச்சிருந்தாங்க, இப்ப அதில் ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க. என்ன செய்யறது, ஒரே இரவுல நின்று முழு குர்ஆனை ஓதி முடிச்சிடுறது. ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க, ஓதாதீங்க, ஓதுனீங்கன்னா அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியாதுங்கிறாங்க. இது எங்க நான் கதை சொல்ல, புகாரில் வரக்கூடிய செய்தி இது, முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. அடுத்ததாக பகல்ல நீங்க என்ன செய்யணும், மாசத்துக்கு 3 நோன்பு வைங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு உடல் ஆரோக்கியம் இருக்குது, அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. சரி, அப்படியா, மாசத்துக்கு அதாவது ஒரு நோன்பு வையுங்கள், ஒரு நாள் நோன்பு வைக்காதீங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நோன்பு வைத்திருக்கினா தான் சிறந்த நோன்பு, அந்த மாதிரி நீங்க நோன்பு வைங்க அப்படின்னாங்க. இது சஹாபி அவங்க கேட்டுட்டாங்க. அப்ப 3 நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிக்கிறாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்க. அவருடைய முதுமை வயதை அடைந்ததற்கு பின்பு இதை நினைச்சு பார்க்கிறாங்க, நம்ம அன்னைக்கு ரசூல்லா சொன்னாங்கல்ல, மாசத்தில் 3 நோன்பு வைங்கன்னு சொன்னாங்க, மாசத்துக்கு ஒரு குர்ஆன் முடியும்னு சொன்னாங்க. அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும் நான் அதே மாதிரி செய்திருந்தால் என் உடலில் பலகீனம் வந்திருக்காது அப்படிங்கிறாங்க.
இன்னைக்கு நான் ரொம்ப முடியாம ஆயிட்டேன். ஏன்? ஒரு நாள் விட்டு நோன்பு, ஒரு நாள் விட்டு நோன்பு, ஒரு நாள் விட்டு நோன்பு, 3 நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிக்கிறது. அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பிரகாரம் நான் செய்திருந்தால் என் உடலில் இன்னும் ஆரோக்கியம் இருக்கும் என்று சஹாபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப நம்ம நினைச்ச பிரகாரமா வணங்குறதுக்கு என்ன இல்லை, மார்க்கம் கிடையாது. எத்தனை ரக்காத் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது அந்த ரக்காத்து தான் தொழுக வேண்டும். ஃபர்லுக்கு சொன்ன மாதிரியே தான் சுன்னத்துக்கும். சுன்னத்து 4 ரக்காயத்துல 4 ரக்காயத்து தான் தொழுகணும். நம்ம என்ன செய்யக்கூடாது? கூட்டக்கூடாது. சுன்னத்துல குறைச்சிட்டா கூட கேள்வி வராது. சுன்னத்தை 4 ரக்காயத்து, இப்ப லொஹருடைய முன் சுன்னத்து எத்தனை? 4 ரக்காயத்து. ஒருத்தர் என்ன செய்யறாரு? 6 ரக்காயத்து தொழுகிறாரு. கூடாது. கூட்டுவதும் குறைப்பதற்கும் மார்க்கத்தில் நமக்கு என்ன இல்லை, அனுமதி கிடையாது. ஒமா கானலக்கும் ஒமா கானலக்கும் மினல் ஒமா கான மினல் முஃமினீன வல் முஃமினாத். சூரா அஹ்ஸாப்ங்கிறதுல அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறான்? அதாவது எந்த ஒரு மூமினுக்கும் எந்த ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை இல்லை மார்க்கத்தில் கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொன்னார்களோ அதற்கு மாற்றமாக செய்வதற்கு உங்களுக்கு என்ன இல்லை, உரிமை இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான். இதை யார் வரம்பு மீறுகின்றார்களோ அவர்கள் பகிரங்க வழிகேட்டிலே இருக்கின்றார்கள். அப்ப வணக்கங்களாக இருந்தாலும் கூட நபி அவர்கள் எப்படி காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த முறையில் தான் நாம் வணக்கம் செய்ய வேண்டும். இது அல்லாம நம்முடைய இஷ்டத்திற்கு வணக்கத்தை என்ன செய்ய முடியாது, அமைத்துக் கொள்ள முடியாது, அமைத்துக் கொள்ள கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லும் பொழுது வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்ட்ட எதை கொண்டு வந்தார்களோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எதை சொன்னார்களோ, சுன்னத் இத்தனை தொழுகுன்னு சொன்னாங்களோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள். பரலி இத்தனை சொன்னாங்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவுல எவ்வளவு தொழுவுன்னு சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. எதை அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு தடுத்திருக்கின்றார்களோ அதை செய்யாதீங்க. தடுத்ததை செயல்பட செய்யாதீர்கள், கொண்டு வந்ததை விட்டு விடாதீர்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். ஒத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். வணக்க வழிபாடுகளை கூட ஓவர செய்தால் அதுக்கு என்ன தண்டனை இருக்குங்கிற அல்லாஹ். ரசூல் சொல்லாத வணக்கத்தை நீங்கள் எடுத்தால், மேராஜ்னு சொல்லி அதுக்கு ஒரு வணக்கத்தை நீங்கள் எடுத்தால், பராத்துன்னு சொல்லி அதுக்கு ஒரு வணக்கத்தை எடுத்தால், இரவு பூரா நின்று தொழுகலாம் என்று இஷ்டத்துக்கு 8 ரக்காயத்தை விட அதிகமா நீங்க வாடு தொழுதால், 20 ரக்காய் தொழுதால், இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். தண்டனை இருக்குது, அதுதான் பித்அத்து நம்ம சொல்லிடுறோம். ஆக நம்முடைய வணக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வணக்கம், என்னுடைய நேர்ச்சைகள், ஹஜ்ஜுடைய கடமைகள், மேலும் நான் வாழ்வது, என்னுடைய மரணம் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களாகிய அகிலங்களை படைத்த அல்லாஹ்வுக்குரியதா இருக்கும். லா ஷரீக லஹு, அதிலே அந்த வணக்கத்தில் அவனுக்கு எந்த இணையும் கிடையாது. வபிதாலிக உமிர்து, இதை கொண்டு நான் ஏவப்பட்டிருக்கின்றேன். ரசூல்லா ஏவப்பட்டிருக்கிறாங்க. ரசூல்லாவோட சுன்னத்து முன் சுன்னத்து 4 ரக்காய் தொழுவுண்டு அவங்க ஏற்பாடு பண்ணல, அவங்களுடைய இஷ்டத்துக்கெல்லாம் செய்யல. தஹஜ்ஜத் எட்டகாய் தொழுவுங்கிறது யாருடைய ஏற்பாடு? உமிர்து பிதாலிக், இதை கொண்டு நான் ஏவப்பட்டிருக்கின்றேன். அப்ப அவங்களுக்கு எந்த கட்டளையோ அந்த கட்டளை தான் நமக்கும் கட்டளை. நாம என்ன செய்யக்கூடாது? கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ நமக்கு உரிமை இல்லை. வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். இந்த உலகத்திலே ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை இல்லை. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை தீர்மானித்து விட்டார்களோ அதில் தங்களை நுழைத்துக் கொள்வதற்கு உரிமை இல்லை. வணக்க வழிபாடுகள் நம்ம என்ன செய்யக்கூடாது? எல்லை மீறிவிடக்கூடாது. எல்லை மீறுவது, எல்லை மீறக்கூடியவர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? விரும்ப மாட்டான். ஆக குர்ஆனுடைய பல வசனம், இந்த வசனம் எல்லாம், அதாவது 6:162 இந்த என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கம், என்னுடைய உயிர், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அத்தனையும் அல்லாஹ்வுக்குள்ளதா இருக்கும் என்று குறிப்பிடுகிறான். அதே போன்று அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னுடைய வணக்கங்களை நான் அமைத்துக் கொள் என்று 39:14 குறிப்பிடுகின்றான். ஆக இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு சொல்லுவது என்னவென்று சொன்னால், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒரு பொருளையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இணை வைத்து விட வேண்டாம். இதுதான் உலூஹியத்து. அப்ப நம்முடைய வணக்கங்கள் யாருக்கு மட்டும் இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கணும். அந்த வணக்கமும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எப்படி காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதோடு இதை மட்டும் நான் செய்தால் முஸ்லீமாக ஆகிவிட முடியாது. இதை மட்டும் ஒருவர் செய்கின்றார். அடுத்து மூன்றாவது அல்லாஹ்வை நாம் விளங்குவது எப்படி என்றால், அல்லாஹ்வுக்கென்று 99 திருநாமங்கள் இருக்குது. அந்த 99 திருநாமங்களையும் எப்படி நாம் விளங்கிக் கொள்வது என்று அதை விளங்கினால்தான் முழுமையான முஸ்லீமாக மாற முடியும். அதை இன்ஷா அல்லாஹ் அந்த 99 திருநாமங்களுடைய விளக்கங்களை நாளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக.